உலகெங்கிலும் உள்ள மிஸ்டர் லேடி நேயர்களுக்கு வணக்கம். ஆணுறுப்பினுடைய அளவு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஆணுறுப்பினுடைய அளவு அப்படின்னு ஒரு அளவு இல்லை. 1.5 சென்டிமீட்டர், 1.5 சென்டிமீட்டருக்கு மேலே எவ்வளோ வேணாலும் இருக்கலாம். ஆனால் இதில் ஆய்வுகள் நடத்தியிருக்காங்களா? கண்டிப்பாக நடத்தியிருக்காங்க. முக்கியமாக சிங்கப்பூரில் நடத்தின ஆய்வுகள் மிகப்பெரிய ஒரு ஆய்வு. அதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, 3 ஜெனரேஷன், லைக் ஒன்று சைனீஸ், இன்னொன்று வந்து மலையா, இன்னொன்று வந்து தமிழர்கள். இவங்களை நடத்திய ஆய்வு வந்து ரொம்ப பாப்புலர். இதில் தமிழர்கள் கொஞ்சம் சின்ன சைஸ் இருக்குது அப்படின்னு அந்த 3 பேரில் கம்பேர் பண்ணும்போது தமிழ் கொஞ்சம் சின்னதாக இருந்தது. ஆவரேஜாக தமிழருடைய ஆணுறுப்பினுடைய ஆவரேஜ் சைஸ் 9.5 சென்டிமீட்டர்லேருந்து பெரிய சைஸுன்னு பார்த்தோன்னா 11 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கலாம். அப்போது இது ஒரு இது வந்து ஆவரேஜ் தான். ஆனால் நார்மல் அப்படின்னு சொல்கிறதுக்கு மிக சின்னதாக இருந்தால் கூட போதும். சரி, இது வந்து உலக அளவில் நிறைய மாற்றங்களை இப்போ கொண்டு வந்து இந்த ஆபாச படங்கள் இதெல்லாம் வந்த பிறகு அந்த படங்களை பார்த்துட்டு எல்லாரும் அவங்களுடைய உறுப்புகளை கம்பேர் பண்ணுறாங்க. நம்ம உறுப்பு வந்து சின்னதாக இருக்குது படங்களை பார்க்கும்போது அப்படின்னு. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு உறுப்புகளை பெரிதாக்கணும் என்பது உலகம் முழுவதும் அதிகமான அந்த ஆவல் இருக்குது. ஒரு பக்கம் அமெரிக்காவில் இந்த விஷயங்கள், அங்கே தான் போர்னோகிராஃபி 95% ஆபாச படங்கள் உருவாக்கப்படுது. அடுத்து கொரியா போன்ற நாடுகள் எல்லாம் ஆணுறுப்பை பெரிதாக்குவது மிகப்பெரிய ஒரு விஷயம். ஆணுறுப்பை பெரிதாக்கக்கூடிய இந்த விஷயம் வரும்போது ஸ்மால் penis சின்ட்ரோம் அப்படின்னு கொண்டு வராங்க. ஆணுறுப்பு சின்னதாக இருக்குது, அதை பெரிதாக்கணும், ஸ்மால் penis சின்ட்ரோம். அந்த முயற்சிகள் உலகமெங்கும் நடக்குது. நிறைய மருந்துகள், அடுத்து ஹார்மோன்கள் போன்ற மருந்துகள், அடுத்த 2 ஷாக்வேவ் தெரப்பி, பி-ஷாட் இன்ஜெக்ஷன், மூணாவது ஸ்டெம் செல் சிகிச்சை, நானோ ஃபேட். இதன் மூலம் ஆணுறுப்பினை தடிமனையும் சைஸையும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ண முடியும். ஸ்டெம் செல் வந்து இன்றைக்கி பெரிய ஒரு முக்கியமான பகுதியாக இருக்குது. அடுத்ததாக அறுவை சிகிச்சைகள், நான்காவது கட்டமாக அறுவை சிகிச்சைகள் இதெல்லாம் இருக்குது. இந்த ஸ்மால் penis சின்றத்தை சரி பண்ணுறதுக்கு இந்த 4 விஷயங்களை நம்ம பண்ணலாம். சரி, ஆணுறுப்பு எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்குமா? இருக்காது. இதில் 2 வகை இருக்குது. ஒன்று வந்து ஷோவர் penis, இன்னொரு வந்து குரோவர் penis. ஷோவர் பீனிஸ்ன்றது 80% பேருக்கு இருக்காது. 20% பேருக்கு ஷோவர் penis. அது penis பார்க்கும்போதே பெருசாக இருக்கும் சாதாரண நிலையில். விரைப்படையும் போது இன்னும் பெருசாக விரைப்படையும். குரோவர் பீனிஸ்ன்றது சாதாரணமாக ரொம்ப சின்னதாக இருக்கும். 80% பேருக்கு அப்படி தான் இருக்கும், சின்னதாக இருக்கும். சிறுநீர் போகிற ஒரு பைப் அது. விரைப்படையும் போது நன்றாக விரைப்படையும். அப்போது இது ஆணுறுப்பில் இந்த வித்தியாசம் இயல்பாகவே இருக்குது. பொதுவாக நம்ம அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். இல்லை எனக்கு பெருசாக தான் வேணும். ஏன்னா பெண்கள் எப்படி மார்பகங்கள் பெருசாக வேணும்னு நினைக்கிறாங்களோ அதே மாதிரி ஆண்கள் வந்து சைஸ் பெருசாக இருக்கணும். ஏன்னா அவங்க ஆளுமையோடு அதை சேர்த்துக்கிறாங்க. எனக்கு சின்னதாக இருக்குன்னு தாழ்வு மனப்பான்மையோடு இருக்கக்கூடிய ஆண்கள் நிறைய இருக்கிறாங்க. அப்போ பெரிதாக வேணும் அப்படின்னு நினைக்கும்போது அதற்கு அவங்க என்ன விலை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அறுவை சிகிச்சைகள், ஸ்டெம் செல் சிகிச்சை, nano fat, shockwave therapy, P shot injection, மருந்து மாத்திரைகள், இப்படி நிறைய ட்ரீட்மெண்ட் இருக்குது. சரி செய்ய முடியும். ஒருத்தருக்கு அது கண்டிப்பாக வேணும் அப்படின்னு அவர் கண்டிப்பாக மனதில் நினைக்கிறார். இல்லை சில நேரம் மனைவிகள் அப்படி சொல்கிறவங்க இருக்காங்க. உறுப்பு சின்னதாக இருக்குது, பெரிது பண்ணணும்னு மனைவிகள் அப்படி நினைக்கலாம். இப்படி பல காரணங்களால் உறுப்பு பெரிதாக்கணும்னு நினைக்கும்போது கண்டிப்பாக அதற்கான ஏராளமான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கு விஞ்ஞானபூர்வமாக அதை சரி செய்ய முடியும். ஆனால் எல்லாருக்கும் தேவையான தேவையில்லை. இப்போது மார்பகங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா குழந்தைக்கு பால் கொடுக்கறதுக்கு தானே ஒரு உறுப்பு. அது சின்னதாக இருந்தால் கூட அது போதும். ஆனால் அது இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா அது ஒரு அழகு சாதனமாக மாறிவிட்டது. எனக்கு நான் மாடலாக இருக்கேன், எனக்கு மார்பகங்கள் பெருசாக இருக்கணும், நடிகை இருக்கேன், எனக்கு வாய்ப்புகளுக்காக மார்பகங்கள் பெருசாக வேணும், இல்லை என் கணவருக்கு சின்ன மார்பகங்கள் பிடிக்கலை, இப்படி சொல்லிட்டு வர்றவங்க ஏராளமாக இருக்கிறாங்க. அதே போல் ஆணுறுப்பும் பெரிதாக என் மனைவி விரும்புகிறாங்க, எனக்கு அசிங்கமாக இருக்குது, இப்படி சொல்லிட்டு வர்றவங்க ஏராளமாக இருக்காங்க. அப்போது இந்த காரணங்களால் ஆணுறுப்பை பெரிது பண்ண முடியுமா? கண்டிப்பாக முடியும். முதல்ல என்ன பண்ணுவோம், அந்த வேணும் அப்படின்னு பெரிதாக்கணும்னு நினைக்கிறவருக்கு சில அடிப்படையான டெஸ்ட் பண்ணுவோம். ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதை சரி பண்ண முடியும். சரி பண்ணி பெரிதாக்கலாம். சரி, உண்மையிலேயே சின்ன ஆணுறுப்பு இருக்கவங்க இருக்காங்களா இல்லையா? இருக்கிறாங்க. ஜெனட்டிக் ப்ராப்ளம், ஹார்மோன்கள் பிறவியிலேயே குறைபாடு, விந்துப்பைகள் இறங்காமல் இருக்கிறது, இப்படி காரணங்கள்னால உண்மையிலேயே மிகச்சிறிய ஆணுறுப்பு கொண்ட மனிதர்கள் நிறைய இருக்கிறாங்க.
அவர்களுக்கு வந்து அது என்னன்னு கண்டுபிடிச்சி போதுமான ஹார்மோன்கள் மற்ற சிகிச்சைகள் கொடுத்தோம்னா ஆணுறுப்பை பெரிதாக்க முடியும். அப்போ அந்த மாதிரியும் ஒரு குரூப் இருக்காங்க. அது வந்து ரொம்ப 1% ஆஃப் the ஆண்கள் அந்த மாதிரி இருப்பாங்க. வேற சிறை கீழே இறங்காது, வேற வயிற்றுல உருவாகி கீழே இறங்கணும், இறங்காமல் ஸ்டக் ஆகிடும். அவர்களுக்கு வந்து ஆணுறுப்பு வளராது, மற்ற மீச தாடி இருக்காது. ஹார்மோன்கள் குறைபாடு இருந்தால் பார்த்துடலாம், மீச தாடி இருக்காது, மற்ற குறைபாடுகள் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். ஆணுறுப்பை பெரிதாக்குவதுன்றது எல்லோருக்கும் முடியும். இப்போது சர்க்கரை நோய் இருக்குது, எனக்கு பிபி இருக்குது, இல்லை ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது, அவங்களுக்கு யாராக இருந்தாலும் இதுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை, ஆணுறுப்பை பெரிது பண்ண முடியும். அதனால் எல்லா நோயாளிகளுக்கும் ஆணுறுப்பை பெரிது பண்ண முடியும். அவர்களுக்கு பண்ணணும்னு ஆர்வம் இருந்தால் சரி செய்ய முடியும். கவலைப்பட வேண்டாம்.